மனோஜை நம்ப வச்சு ஏமாத்தின ரோகிணியை விஜயா அடிச்சு கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளணும்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. இங்கே நேராக பார்த்தீங்கன்னா முத்துவும் மீனாவும் கிருஷோட பாட்டி இருக்கிற வீட்டுக்கு வராங்க. அங்கே பார்த்தீங்கன்னா வீடு பூட்டி இருக்கு. அப்போ அந்த நேரம் பார்த்தீங்கன்னா இன்னொரு அம்மா அந்த வழியாக வராங்க. அப்போ மெயினாக இருந்துட்டு அங்கே லட்சுமி அம்மாக்கு தெரிஞ்சவங்க அவங்கள தேடிட்டு தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லவும் அவங்க தங்கச்சி வீட்டுக்கு தான் போயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு முத்து மீனாக்கு பார்த்தீங்கன்னா சந்தோஷமா இருக்கு. பரவாயில்ல அவங்க இருக்கிற இடம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆமாம்மா எந்த வீடு அப்படின்னு சொல்லவும் இதோ இதே தெருவில் தான் வந்துட்டு நாலாவது வீடு அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறாங்க. அதை கேட்டு முத்து மீனா பார்த்தீங்கன்னா ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்லிட்டு உடனே நேராக அங்கே வராங்க. கிருஷோட பாட்டி பார்த்தா என்ன முத்து மீனா என்ன நம்மளை தேடி இங்கேயே வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் அதிர்ச்சியை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ மீனா இருந்துட்டு என்னம்மா இப்படி சொல்லாம கொள்ளாம நீங்கள் பாட்டுக்கு இப்படி வந்துட்டீங்களே, என்னம்மா இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே கிருஷோட பாட்டி பார்த்தீங்கன்னா என்ன சொல்றதுன்னு தெரியாம அப்படி தயங்கிட்டு நிற்கவும் அப்போ முத்து இருந்துட்டு என்னம்மா நாங்களே காலையில் வந்து உங்களை கூட்டிகிட்டு எங்கள் வீட்டுக்கு வரோம்னு சொல்லியிருந்தோம், ஆனால் நீங்கள் என்னடா யாருக்குமே சொல்லாமல் நைட்டோட நைட்டாக வந்துட்டு டிஸ்சார்ஜ் ஆகி கிளம்பி இங்கே வந்துட்டீங்க, ஏம்மா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இங்கே கிருஷோட பாட்டி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லி தான் நம்ம வந்துட்டு இந்த ஊருக்கு வந்தோம், எப்படி நம்ம இங்கே இருக்கிறத தேடி கண்டுபிடிச்சி இங்கேயே வந்துட்டாங்க, இப்போ எப்படி இவங்களை சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. அப்போ மீனா இருந்துட்டு இங்கே பாருங்கம்மா, நானும் சரி இவரும் சரி கிருஷ் மேல வந்துட்டு எந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்கோம்னு சொல்லி உங்களுக்கு நல்லாவே தெரியும், அதே மாதிரி உங்களையும் வந்துட்டு என்னோட சொந்த அம்மா மாதிரி தான் நான் பாக்குறேன், ஆனா நீங்க தான் வந்துட்டு எங்க ரெண்டு பேத்துக்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த மறைச்சிட்டே இருக்கீங்க, இப்போ என்னடானா கிருஷ்ண கூட கூட்டிட்டு வராம நீங்க பாட்டுக்கு ஹாஸ்பிட்டல் இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி நேரா இங்கே வந்திருக்கீங்க, ஏதோ ஒரு பெரிய உண்மையை எங்ககிட்ட மறைக்கிறீங்கன்னு சொல்லி தெரியுது, எதுவாக இருந்தால் தயவு செஞ்சு எங்ககிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதை கேட்ட கிருஷோட பாட்டிக்கே பார்த்தீங்கன்னா ஆமா பேசாம முத்து மீனா கிட்ட வந்துட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிடலாமா, எத்தனை நாளைக்கு தான் வந்துட்டு நம்மளும் பயந்து பயந்து இப்படி ஓடிட்டே இருக்கிறது, இந்த கல்யாணி கிட்ட சொன்னா அவளும் வந்துட்டு உன் நடந்த உண்மையில சொல்லவும் மாட்டேங்கிறா, இப்படியே அவளும் வந்துட்டு பயந்து பயந்து எத்தனை நாளைக்கு தான் வாழ்வா, பேசாம நம்ம நடந்த விஷயத்தையெல்லாம் வந்துட்டு முத்து மீனா கிட்ட சொல்லிடலாம், நாம வந்துட்டு யாரு என்னன்னு தெரியாதப்பவே நம்ம மலையும் கிருஷ்ணமலையும் வந்துட்டு இவங்க இவ்வளோ பாசமா இருக்காங்க, இப்போ நம்ம நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னா கண்டிப்பா இவங்களே வந்துட்டு நம்ம கல்யாணிக்கு ஏதாவது ஒரு நல்ல வழியை ஏற்பாடு பண்ணி கொடுப்பாங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு மீனா என்னம்மா நீங்க வந்துட்டு ஏதோ சொல்ல வரீங்கன்னு சொல்லி தெரியுது, தாராளமா வந்துட்டு எங்களை நம்பி சொல்லுங்க, கிருஷி எங்க வீட்டில் வந்துட்டு பத்திரமா தான் இருக்கான், அவங்க அம்மா யாரு, அவங்க எங்க இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ கிருஷோட பாட்டி இருந்துட்டு உங்க வீட்டில் இருக்கிற ரோஹிணி தான் வந்துட்டு என்னோட பொண்ணு கல்யாணி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட முத்து மீனாக்கு பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியாகுது. என்ன சொல்றீங்க நீங்க, ரோஹிணி தான் வந்துட்டு உங்க பொண்ணு கல்யாணியா அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்கவும் அப்ப கிருஷோட பாட்டி இருந்துட்டு நான் பெத்த பொண்ணு கல்யாணி, அவளோட பையன் தான் வந்துட்டு கிருஷ், இப்போ அவ தான் வந்துட்டு உங்க வீட்டுல ரோஹிணியா இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதையெல்லாம் கேட்க கேட்க இங்க முத்து மீனாக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமா அதிர்ச்சியாகுது. அப்ப என்ன சொல்றீங்க, அப்ப உங்க பொண்ணு கல்யாணி தான் வந்துட்டு எங்க வீட்டுல ரோஹிணியா இருக்கிறதா, அப்ப அவங்களுக்கு வந்துட்டு ஏற்கனவே கல்யாணமே ஒரு குழந்தை இருக்கா, அதையெல்லாம் மறைச்சிட்டு தான் வந்துட்டு எங்க அண்ணனை வந்துட்டு ஏமாத்தி கல்யாணம் பண்ணிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்கிறாரு. அதை கேட்ட கிருஷோட பாட்டி இருந்துட்டு ஆமாப்பா, ஆனா வந்துட்டு கல்யாணி வந்துட்டு ஏமாத்தணும்னு சொல்லி நினைச்சு அப்படி பண்ணல அப்படிங்கவும் என்னம்மா பேசுறீங்க, ஒரு கல்யாணமாயி ஒரு குழந்தையே இருக்குது, அதை மறைச்சிட்டு வந்துட்டு ஏமாத்தி கல்யாணம் பண்ணியிருக்காங்க, இதுக்கு பேர் வந்துட்டு என்னவாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. இல்லப்பா முத்து, அவ மேல எந்த தப்பும் இல்லை, கல்யாணியோட அப்பா வந்துட்டு குடிச்சு குடிச்சு எல்லாத்தையும் இழந்துட்டு ஊர் ஃபுல்லா வேற கடன் வாங்கி வச்சிருந்தாரு, அதனால வேற வழி இல்லாம கல்யாணியை வந்துட்டு ஒரு வயசானவருக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம். கல்யாணமாயி ஒரு வருஷத்துல கிறிஷ் பிறந்ததுக்கு அப்புறம் கல்யாணியோட வீட்டுக்காரர் இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் கல்யாணியும் கிருஷியும் வந்துட்டு நான் தான் பாத்துக்கிட்டேன், அவளுக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டமே இல்லை, நானும் அவங்க அப்பாவும் சேர்ந்து தான் கட்டாயப்படுத்தி அவளுக்கு இப்படி ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சோம். அதனாலேயே வந்துட்டு அவளுக்கு இந்த வாழ்க்கை பிடிக்கவே இல்லாமல் போயிடுச்சு. அவள் ஒவ்வொரு நாளும் வந்துட்டு என்னை இதையே சொல்லி சொல்லி திட்டிட்டு இருப்பா. அதனால கிருஷ்ண வந்துட்டு கை குழந்தையா இருக்கும்போதே என்கிட்ட விட்டுட்டு அவள் சென்னைக்கு வேலை தேடி போயிட்டாப்பா. ஒரு பியூட்டி பார்லரில் வேலை செஞ்சுட்டு இருந்தா. அப்பப்போ வந்து கிருஷியும் வந்துட்டு என்னையும் பார்த்துட்டு போவா. அப்படி இருக்கும்போது தான் வந்துட்டு உங்க அண்ணனை வந்துட்டு அவ சந்திச்சிருக்கா. அதுக்கப்புறம் அவரை வந்துட்டு காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாப்பா அப்படின்னு சொல்லவும் அதையெல்லாம் கேட்டீங்க முத்து மீனாக்கும் பயங்கரமா அதிர்ச்சி ஆகுது. அதெல்லாம் சரிதாம்மா, ஆனா மனோஜை வந்துட்டு அவங்க காதலிச்சு கல்யாணம் பண்ணும்போது அவங்க நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்கணும்ல. அவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்குது, ஒரு குழந்தை இருக்குது அப்படிங்கிற விஷயத்த மனோஜ் கிட்ட அவங்க சொல்லியிருக்கணும்ல. அதையெல்லாம் சொல்லாம அவனை வந்துட்டு இப்படி ஏமாத்திருக்காங்க. அதுக்கு கிறிஷோட பாட்டி இருந்துட்டு, ஆமாப்பா முத்து, என் பொண்ணு பண்ணது தப்புதான், அதுக்காக வந்துட்டு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லவும் அப்ப மீனா இருந்துட்டு, என்னம்மா நீங்க உங்க பொண்ணு வந்துட்டு எவ்வளவு பெரிய உண்மையை மறைச்சு ஒரு குடும்பத்தையே ஏமாத்திருக்காங்கன்னு சொல்லி உங்களுக்கு தெரியாதா? இப்ப கிறிஷோட பாட்டி இருந்துட்டு, ஆமாம்மா மீனா, என்னம்மா பண்றது, அவளோட சூழ்நிலை அந்த மாதிரி அப்படின்னு சொல்லவும் அதை கேட்ட முத்து கோவப்பட்டுட்டு, என்னம்மா இப்படி பேசுறீங்க, என்னமோ சூழ்நிலை அது இதுன்னு சொல்றீங்க, இதுல வந்துட்டு ஏன் அண்ணா வந்துட்டு என்ன தப்பு பண்ணுனா, அவனை வந்துட்டு உங்க பொண்ணு இந்த மாதிரி ஏமாத்தி இருக்குது, கல்யாணமாகி வந்துட்டு ஒரு வருஷத்துக்கு மேல ஆச்சு, இப்போ வரைக்கும் கூட வந்துட்டு உங்க பொண்ணு அந்த உண்மையை வந்துட்டு எங்க அண்ணன்கிட்டையும் சொல்லல, என் வீட்டில் யார்கிட்டையும் சொல்லவே இல்லை, இது வந்துட்டு உங்களுக்கு பெரிய தப்பா தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அப்ப மீனா இருந்துட்டு, ஆமாங்க இதுவே வந்துட்டு மன்னிக்க முடியாத தப்பா தான் இருக்கு. அதுக்கும் மேல ரோஹிணி பார்த்தீங்கன்னா கிருஷ் வந்துட்டு எவ்வளோ சின்ன பையன், அவனை வந்துட்டு இப்படி அம்போன்னு சொல்லி தவிக்க விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு இப்படி ஒரு வாழ்க்கையை வந்துட்டு அமைச்சுக்கிட்டு அவங்க சந்தோஷமா இருக்காங்க, இது அதை விட பெரிய தப்பு தானாங்க அப்படின்னு சொல்லவும் அதை கேட்ட முத்து வந்துட்டு, ஆமா மீனா, நான் அதை பார மறந்துட்டேன், இந்த பார்லரமா இன்னொரு வாழ்க்கையை ஏற்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக மனோஜை ஏமாத்துறது மட்டும் இல்லாமல் தான் பெத்த பையனையே வந்துட்டு இப்படி அம்போன்னு வந்து விட்டுட்டு தனக்கான ஒரு வாழ்க்கையை வந்துட்டு தேடிட்டு அது பாட்டுக்கு சந்தோஷமா இருக்கு. ஆனால் கிருஷ்பர் வந்துட்டு அம்மா யாருன்னு தெரியாம அப்பா யாருன்னு தெரியாம எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு வாழ்ந்துட்டு இருக்கான். அம்மா பாசம் இல்லைன்னா வந்துட்டு ஒரு குழந்தை எந்த அளவுக்கு ஏங்கி போகு அப்படிங்கிற வழி வந்துட்டு எனக்கு நல்லாவே தெரியும் மீனா அப்படின்னு சொல்றாங்க. அப்போ கிறிஷோட பாட்டி இருந்துட்டு, இல்லப்பா முத்து, கிறிஷுக்கு வந்துட்டு ரோஹிணி தான் வந்துட்டு அவளோட அம்மான்னு சொல்லி தெரியும் அப்படிங்கவும் அதை கேட்டீங்க முத்து மீனாக்கு அதுக்கு மேலே ஷாக் ஆகுது. என்னம்மா சொல்றீங்க, கிறிஷுக்கு வந்துட்டு தெரியுமா அப்படின்னு சொல்லவும், ஆமாப்பா கிறிஷுக்கு தெரியும். அப்போ மீனா இருந்துட்டு, இல்லையே கிறிஷ் வந்துட்டு ரோஹிணியை வந்துட்டு ஆன்ட்டி ஆன்ட்டின்னு தானே கூப்பிட்றா அப்படிங்கவும் அப்போ கிறிஷோட பாட்டி இருந்துட்டு, ஆமாம்மா மீனா, ரோஹிணி தான் வந்துட்டு அந்த மாதிரி கூப்பிட சொல்லியிருக்கா. அதை கேட்ட முத்து மீனாக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் பயங்கரமாக கோவம் வருது. அப்போ முத்து இருந்துட்டு, பாத்தியா மீனா, இந்த பார்லரமா வந்துட்டு இதுக்கு முன்னாடி எத்தனையோ வந்துட்டு தகுடு தத்தமெல்லாம் பண்ணியிருக்கு, எவ்வளவோ பித்தலாட்டமெல்லாம் வீட்டுக்குள்ள பண்ணியிருக்கு, ஏன் இந்த மனோஜ் கூட சேர்த்துட்டு நிறைய திருட்டுத்தனமும் கூட பண்ணியிருக்கு, இப்போ பத்தாதுக்கு ஏற்கனவே கல்யாணமாகி குழந்தை இருக்கிறதுங்கிறத மறைச்சிட்டு மனோஜி ஏமாத்திருக்கு. ஆனால் இது எல்லாத்துக்கும் மேலே பெத்த பையனையே வந்துட்டு அம்மானு கூப்பிட வேண்டாம் அத்தைன்னு கூப்பிட சொல்லியிருக்குது அப்படின்னா அது எப்பேற்பட்ட சுயநலவாதியாக இருக்குன்னு பார்த்தியா? அதை கேட்ட மீனா இருந்துட்டு, ஆமாங்க நீங்கள் கூட வந்துட்டு இந்த பார்லர் அம்மா விஷயத்தில் ஏதோ உனக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்லி அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பீங்க, அவங்க விஷயத்தில் ஏதோ ஒரு மர்மம் இருக்குன்னு கூட நீங்கள் சொல்லிகிட்டே இருப்பீங்க, ஆனால் வந்துட்டு அது இந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி நான் சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லைங்க. அதுவும் கிறிஷோட விஷயத்தில் ரோஹிணி இந்த அளவுக்கு வந்துட்டு சீப்பாக இருப்பாங்கன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ கிறிஷோட பாட்டி இருந்துட்டு, இங்கே பாருப்பா முத்து, நீயும் மீனாவும் சேர்ந்து தான் வந்துட்டு என் பொண்ணு கல்யாணியோட வாழ்க்கையை வந்துட்டு நல்லபடியாக அமைச்சு தரணும், அவர் நல்லபடியாக வாழ்றது உங்கள் கையில் தான்ப்பா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அதை கேட்ட முத்து கோவப்பட்டுட்டு, மா என்னம்மா பேசுகிறீங்க, உங்கள் பொண்ணு இந்த அளவுக்கு வந்துட்டு பித்தலாட்டா பண்ணி வச்சிருக்குது, இதில் நான் வந்துட்டு உங்களுக்கு எந்த ஹெல்ப் பண்ண முடியும்? அப்போ மெயினாக இருந்துட்டு, ஏமா நானும் இவரும் வந்துட்டு உங்கள் மேலேயும் கிருஷ் மேலேயும் எந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்கோம், இத்தனை நாளாக வந்துட்டு உங்ககிட்ட பழகிட்டு இருக்கோம், இவ்வளோ பெரிய உண்மையை வந்துட்டு உங்களால் எப்படி மறைக்க முடிஞ்சது, அப்போவே இந்த விஷயத்தை எங்ககிட்ட சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்போ கிருஷோட பாட்டி இருந்துட்டு, இல்லைம்மா மீனா, நானும் வந்துட்டு உங்ககிட்ட சொல்லலாம்னு தான் நினைப்பேன், ஆனால் உங்ககிட்ட சொன்னால் வந்துட்டு கல்யாணி என்கிட்ட சண்டை போடுவா, ஏற்கனவே அவ உங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டே பேச வேண்டாம்னு சொல்லி மிரட்டி வச்சிருக்கா, அப்படி இருக்கும்போது இந்த உண்மையெல்லாம் மட்டும் நான் சொன்னேன்னு சொல்லி தெரிஞ்சா அவள் வந்து உண்டு இல்லைன்னு சொல்லி பண்ணிடுவா. அதை கேட்ட முத்து, ஓ அப்போ இது எல்லாமே வந்துட்டு உங்கள் பொண்ணு சொல்லி தான் நீங்கள் செஞ்சுருக்கீங்க, இப்போ புரியுதா மீனா, நம்ம வந்துட்டு கிருஷ்ண தத்தெடுக்கலான்னு சொல்லி வரும்போது இந்த அம்மா எந்த அளவுக்கு கோவப்பட்டுச்சு பார்த்தியா, அது எல்லாமே இந்த பார்லர் அம்மா சொல்லி கொடுத்ததே இந்த அம்மா பண்ணியிருக்காங்க. அப்படி நான் கூட சொல்லிட்டே இருப்பேன்ல, இந்த அம்மா வந்துட்டு இந்த மாதிரி நடந்துக்கவே மாட்டாங்க, யாரோ சொல்லி கொடுத்ததே இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இப்போதான் புரியுது, இவங்களை ஆட்டு வச்சது எல்லாமே வந்துட்டு அந்த பார்லர் அம்மா தான். அதை கேட்ட மீனா, ஆமாங்க, இது அத்தனையுமே வந்துட்டு ரோஹிணி நம்ம வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு இத்தனை வேலையும் பார்த்துருக்காங்க. அப்போ இத்தனை நாளாக வந்துட்டு நம்ம கிருஷ்ணோட விஷயத்தில் பண்ணினது எல்லாமே வந்துட்டு இந்த பார்லர் அம்மா நம்மளை வேவு பார்த்ததை எல்லா வேலையும் பண்ணியிருக்கு. ஏமா அவங்க பொண்ணு தான் வந்துட்டு இந்த அளவுக்கு துரோகம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க கூட சேர்ந்து நீங்களும் வந்துட்டு இந்த அளவுக்கு பண்ணியிருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்குறாரு. அப்போ கிருஷ்ணோட பாட்டி இருந்துட்டு, இல்லைப்பா முத்து, அவளுக்கு நாங்கள் அமைச்சு கொடுத்த வாழ்க்கை தான் வந்துட்டு சரியில்லாமல் போயிடுச்சு, அதனால் இந்த வாழ்க்கையாவது அவளை காப்பாற்றிக்கணும்னு சொல்லிட்டு தான் அவள் அந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டாப்பா, நீ வந்துட்டு அவளை எதுவும் தப்பாக எடுத்துக்காதப்பா, நீ தான் வந்துட்டு மீனா கூட சேர்ந்து அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட முத்து, ஏம்மா இதில் வந்துட்டு நான்லாம் எதுவுமே பண்ண முடியாது, ஏதோ கிருஷோட விஷயத்தில் வேணால் என்னால் ஏதாவது உனக்கு ஹெல்ப் பண்ண முடியும், ஆனால் வந்துட்டு இது நான் சம்மந்தப்படாத விஷயம் கிடையாது, இதை முழுக்க முழுக்க வந்துட்டு என் அண்ணனோட வாழ்க்கை சம்மந்தப்பட்டது, அவன் தான் இதில் வந்துட்டு எந்த முடிவாக இருந்தாலும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லவும், அப்போ மீனா வந்துட்டு, ஆமாங்க சரியாக சொன்னீங்க, இது முழுக்க முழுக்க உங்கள் அண்ணனோட வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயம், இதில் வந்து கண்டிப்பாக நம்ம எந்த முடிவும் எடுக்க முடியாதுங்க. இப்போ முத்து இருந்துட்டு, பாத்தியா மீனா இந்த மனோஜோட நிலமைய, ஏதோ இந்த பண விஷயத்தில் வீடு வாங்குற விஷயத்தில் தொழில் இல்லைன்னு சொல்லிட்டு எங்கெங்கேயோ வந்துட்டு அவன் ஏமாந்து போய் நின்னான், அதெல்லாம் கூட பரவாயில்ல, இப்போ பாத்தியா அவன் வந்துட்டு மொத்தமாக வாழ்க்கையிலே இப்படி வந்து ஏமாந்து போய் நிற்கிறான், அவனை நினச்சா வந்துட்டு எனக்கு ரொம்ப பாவமாக தான் இருக்கு மீனா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ மீனா வந்துட்டு, ஆமாங்க ரோஹிணி வந்துட்டு மனோஜ் இந்த அளவுக்கு ஏமாத்துவாங்கன்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டு எதிர்பார்க்கவே இல்லை, ஏற்கனவே வந்துட்டு ரோஹிணி பணக்காரங்க அப்படின்னு சொல்லி பொய் சொன்னதுக்கே அத்தை வந்துட்டு இவங்களை வந்துட்டு உண்டு இல்லைன்னு சொல்லி பண்ணிட்டாங்க, இப்போ இந்த விஷயமெல்லாம் வந்துட்டு அத்தைக்கு தெரிஞ்சதுன்னா அவங்க என்னங்க பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லவும், வேற என்ன பண்ணுவாங்க, சரி சரி விடு, அதை நம்ம ஏன் சொல்லணும், அம்மாவும் மனோஜுமே அவங்க முடிவெடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா நீங்கள் கிளம்புங்க எங்க கூட, இப்போ எங்ககிட்ட சொன்ன விஷயத்தை வந்து நீங்கள் எங்கள் வீட்டில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிருஷோட பாட்டியை கூப்பிட்றாங்க. அப்போ கிருஷோட பாட்டி பார்த்தீங்கன்னா தயங்கவும், அப்போ ரோஹிணியோட சித்தி இருந்துட்டு, அக்கா அதான் வந்துட்டு எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சுல்ல, இதுக்கப்புறமா வந்துட்டு மூடி மறைக்கிறதுக்கு ஒன்றே இல்லை, நீங்கள் போய் நேரில் போய் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி கல்யாணியை வந்துட்டு அந்த வீட்டிலேயே வந்துட்டு வாழ வைக்கிற மாதிரி வந்துட்டு ஏதாவது பண்ணி வச்சுட்டு வாங்கக்கா, முதல்ல கிளம்புங்க இவங்க கூட அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் முத்துவும் மீனாவும் கிருஷோட பாட்டியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. அப்போ கிருஷோட பாட்டி பார்த்தீங்கன்னா நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லவும், அதை கேட்டு இங்கே மொத்த குடும்பமும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அதிர்ச்சியாகிறாங்க. ஏற்கனவே ரோஹிணி பணக்காரி இல்லை அப்படிங்கிற உண்மை தெரிஞ்சதுக்கே விஜயா பார்த்தீங்கன்னா ரோஹிணியை தூக்கி போட்டு பந்தாடி வீட்டை விட்டு வெளியில் அடிச்சு துரத்துனாங்க. இப்போ என்னடானா இவ்வளோ பெரிய பொய் சொல்லியிருக்காங்க. இப்போ மனோஜோட வாழ்க்கையே வந்துட்டு ரோஹிணி கெடுத்திருக்காங்க. இப்படி மனோஜை நம்ப வச்சு ஏமாத்தின ரோஹிணியை விஜயா அடிச்சு கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளணும்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி தெரிவிங்க.